பரமக்குடி அருகே உள்ள முன்னூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு முத்தையா கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் காட்டுப்பரமக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு இருளாயி அம்மன் முத்தையா சுவாமி ஆலய வர்ணகால பரண அஷ்டபந்தன் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கோவிலின் பரிவார தெய்வங்களான சித்தி விநாயகர், பாலமுருகன், மதுளை கருப்பண்ணசாமி, நவகிரகங்கள், முத்தையா சுவாமி, இருளாயி அம்மன் உள்ளிட்ட ஆலயங்கள் முழுவதும் புதிதாக வர்ணங்கள் தீட்டப்பட்டது. முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவானது விக்னேஸ்வர பூஜை, புண்ணிய வாகனம், மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் செய்யப்பட்டு யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மகா பூர்ணாகுதி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கும்பகண்டங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து கோவில் கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் முத்தையா சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் காட்டுப்பரமக்குடி கிராம பொதுமக்கள், பக்த கோடிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சந்தேகப்படும்படியாக நின்றிருக்கின்றால் தங்களது அருகில் உள்ள காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்குமாறு பரமக்குடி நகர காவல்துறை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். யாகசாலையிலிருந்து வெளியேறுமாறு தவறவிட்டவர்கள் தகுந்த அடையாளம் கூறி செயினை பெற்றுச் செல்லுமாறு தங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மகா மாபெரும் அன்னதானமானது நமது காட்டுப்பரமக்குடி இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகத்தர்கள்.